ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Beaunique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கும் ஒரு சூப்பரான டாப்பிக்கோட தாங்க vlog எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். மனிதி வெளியே வா, யாரோ வந்து சுதந்திரம் கொடுக்க நீ அடிமை இல்லை அடி, உன் மனதில் உன் சுதந்திரம் உண்டு, நீயே உணர்ந்து கண்டுபிடி. மனிதி வெளியே வா, மனிதன் என்ற சொல்லுக்குள்ளே அடங்காதே, மனிதி வெளியே வா. அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வெளிநாட்டில் வாழ்கின்ற இல்லத்தரசிகள், housewife, house maker, home maker, என்ன வேணால் சொல்லலாம். அந்த பொண்ணோட ஒரு மனக்குமுறல் தாங்க இந்த வீடியோ. நம்ம ஸ்டோரி சொல்ல ஆரம்பிப்போம். வந்த புதுசுலேருந்து இப்போ வரைக்கும் என்னோடய மனநிலை எப்படி இருக்குது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக அப்படின்றது தான் ஷேர் பண்ண போகிறேன். அப்படியே வீட்டு வேலை செஞ்சுட்டு கதை பேச ஆரம்பிப்போமா? என்னை பொண்ணு பார்க்க வரும்போதே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கல்யாணம் பண்ணிவிட்டு பொண்ணை வந்து வெளிநாட்டுக்கு கூப்பிட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. என் மனசில் பார்த்திங்கன்னா பல ஆசைகள். வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆக போகிறோம், செம்ம ஜாலியாக இருக்க போகிறோம், அப்படி இப்படின்னு நிறைய கனவுகளோடு தான் கல்யாணம் பண்ணிட்டு போனேன். கல்யாணம் ஆகி ஒரு 2 மாதத்தில் ஹஸ்பண்ட் விசா எடுத்தார். வெளிநாட்டுக்கு வந்த உடனே என்ன பார்த்திங்கன்னா, என் வீட்டுக்கார் சொன்னார், நீ வேலை தேடலாமே priya அப்படின்னாரு. நான் வந்து அப்போ தான் BE electronic communication engineer படிச்சிருந்தேன். சரி, ஃப்ரெஷர் வேறு, எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே அங்கே கிடையாது. அதனால் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே காலேஜ் முடிச்சதோட கல்யாணம் பண்ணிட்டு வந்தாச்சு. அந்த மாதிரி நான் இங்கே வந்து அங்கே இங்கேன்ட்டு அப்ளை பண்ண ஆரம்பித்தேன். இங்கேயும் நிறைய ஆப் இருக்குது, வேலைக்கு போகிற ஆப்லாம் இருக்குது. ஸோ அதில் எதில் நான் அப்ளை பண்ணேன். அதுவும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் இன்டர்வியூலாம் போகிறதுக்கு அப்படியே பயமாக இருக்கும். ஸோ இப்படியே ஒரு 3 மாதம் கடந்து போச்சு. அப்புறம் ஊருக்கு போயிட்டேன். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணேன், ஃபேமிலி விசாவில் எடுத்தார். அப்போ ஃபேமிலி விசாவில் வந்தும் வேலை தேடினேன். ஒரு 2 மாதம் வேலை தேடினேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கன்சீவ் ஆயிடுச்சு. அவ்வளோதானா, பிரேக் ஆகிடுச்சு. அதோட ஒரு 7 மாதம் இங்கே இருந்தேன். அப்புறம் ப்ரெக்னென்சி டைமு, டெலிவரி டைமுன்றதுனால இந்தியாவுக்கு போயிட்டேன். அங்கே போய் ஒரு 1.5 வருஷம் அங்கேயே ஸ்டே பண்ணி குழந்த பிறந்து வளர்ந்து பெரிய ஆளாகி ஒரு வயசு வர வரைக்கும் அங்கே இந்தியாவில் இருந்துட்டு அப்புறம் திரும்பி மறுபடியும் யூஏக்கு வந்தேனாங்க. வந்ததோட குழந்த சின்ன குழந்த. அப்போ என்ற வீட்டுக்கார் சொன்னார், ஐயோ குழந்த ரொம்ப சின்னதாக இருக்குது, அது கொஞ்சம் வளரட்டும், அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போ அப்படின்னு சொன்னார். சரி, நானும் ஒரு வருஷம் அப்படியே ஓட்டுனேன். அப்படி இருந்தும் அப்பப்போ நடு நடுவில் அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆல்ரெடி 3 வருஷம் கேப் ஆயிடுச்சு. நம்ம வேலை தேடினது கிடைக்கல. அப்புறம் குழந்தைய ஒரு இடத்துல நினச்சிட்டே இருந்துட்டு வேலை தேடுறத அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாப்பா வளர வளர பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷன்னு சொல்லலாம், ப்ரெஷர்னு சொல்லலாம். சில பேர் சொந்தக்காரவங்களே சொல்லுவாங்க, படிச்சுட்டு அதுவும் பிஇ படிச்சுட்டு எதுக்கு வீட்டில் இருக்கிற, எல்லோரும் வேலைக்கு போகிறாங்களே நீயும் வேலைக்கு போ அப்படின்ட்டு நம்ம சொந்தக்காரவங்க சைட்லேருந்தும் நம்மளை ஒரு மாதிரி பேசுவாங்க. அப்புறம் வீட்லேயும் பார்த்தோன்னா நம்மளுக்கு நல்ல மரியாதை இருக்கும். இருந்தாலுமே ஒரு ஓரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேலைக்கு போகல, ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை நம்ம வீட்டில் உள்ள நம்ம வீட்டுக்காரே நம்மளை சொல்லிட்டாலுமே ஒரு மாதிரி நம்மளுக்கு லைட்டாக திடீர்னு அப்படியே ட்ரிகர் ஆகிட்டு கோவம் வர ஆரம்பிச்சிரும். நம்ம வேலைக்கு போகல அதனால தான் இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்ட்டு அதுவே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக depression ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஊர் மாதிரி, இப்போ ஊரில் நம்ம housewife ஆக இருந்தோன்னா பக்கத்து வீட்டில் பேசுவோம், நம்ம சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போவோம், ஃபங்க்ஷனுக்கு போவோம், அது மாதிரி கடைக்கு போவோம், நம்மளே தனியாக ஸ்கூட்டிலாம் நான் ஓட்டுவேன். அதனால எனக்கு அந்த ஒரு ப்ரெஷரே இருக்காது. நான் வந்து இங்கே வந்து வெளிநாட்டில் நான் வந்து ஒரு housewife ஆனதுனால நம்மளால் எதுவுமே தனியாக சுதந்திரமாக பண்ணவே முடியவே முடியாது. எல்லாமே வந்து நம்ம ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன கடைக்கு நீங்கள் போகணுன்னாலுமே நம்ம போகலாம், இருந்தாலுமே இல்லை ஹஸ்பண்ட் வந்தோடனே கூட போவோன்ட்டு எல்லாத்துக்குமே நம்ம வந்து அவரையே வந்து டிபெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன சர்க்கிள்குள்ளே தான் இருப்பேன். ரொம்ப அதிகமான ஃப்ரெண்ட்ஸு அப்படிலாம் எனக்கு கிடையாது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா வேறு வேறு ஊருக்காரவங்க இருப்பாங்க, வேறு வேறு லாங்குவேஜ் பேசுகிறவங்களா இருப்பாங்க. என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், போய் அவங்ககிட்ட ஒரு பிறந்த நாளுக்கெலாம் கேக்லாம் போய் கொடுத்துட்டு வான்னுவார். இருந்தாலுமே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஷையாக இருக்கும். பேசுகிறதுக்கு முதல்ல ஸ்டார்டிங்கில் பேச ஒரு மாதிரி பயங்கர ட்ரபுளாக இருக்கும். நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எதாக இருந்தாலுமே என்னோடய ஹஸ்பண்டையே சுற்றி சுற்றி வர கேஸு நான். ஒரு 2-3 ஃப்ரெண்டு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லா எனக்கு ஒரு பாடமும் கற்பித்து கொடுத்துட்டாங்க. நல்லா நம்மளை யூஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவைக்கு மட்டும் நம்மளை யூஸ் பண்ணுற மாதிரியும் இருந்ததுனால நான் இப்போது கொஞ்ச நாளாகவே வந்து ஃப்ரெண்ட்ஸும் பிடிக்கிறதில்ல. ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் என்னோடய சர்க்கிள் ரொம்ப சின்னது தான். வீட்டு வேலை செய்வேன், பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புவேன், அப்புறம் என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவேன், லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணி கொடுத்து இந்த மாதிரியே தான் என்னோடய லைஃப் போய்கிட்டே இருக்கும். பேசிக்கலி பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஓவர் திங்கர். அதாவது ஏதாவது அந்த பழைய விஷயங்கள் அதெல்லாம் பற்றி ரொம்ப ஓவராக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது நடந்து முடிஞ்சிட்டாலுமே மைண்டுக்குள்ளே லைட்டாக வந்துக்கிட்டே இருந்தோம். அதனாலே வந்து நான் தனியாக இருந்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரியே இருக்கும் ஒரு ஃபீலு. ஸோ என்னோடய டிப்ரெஷனை குறைக்கிறதுக்கு நான் கையில் எடுத்த தெரப்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடு க்ளீன் பண்ணுறது. வீட்டில் உள்ள பொருளை அங்கங்கே அடிக்கடி மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருப்பேன். என் வீட்டுக்காரர் கூட சொல்லுவார், என்ன இன்றைக்கி தான் இந்த டேபிளை இங்கே வச்சு அதுக்குள்ளே அந்த டேபிளை தூக்கிட்டு போய் அங்கே வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி தான் வந்து என்னோடய ப்ரெஷரெல்லாம் வந்து நான் கண்ட்ரோல் பண்ணுவேன். அது மாதிரி ஈவினிங் டைமில் வந்து என் வீட்டுக்காரர் ஆஃபீஸ் விட்டு வந்த உடனே சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு ஒரு 6-7 மணியை போல் என்ன பண்ணுவேன், என்னை வாக்கிங் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ வாக்கிங்லாம் போவேன். வீட்டுக்குள்ளே இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு depression, ப்ரெஷர், சுகர் கூட வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 4 செவுத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேளை வேலைக்கு போயிருந்தால் கூட ஒரு 4 பேரை நம்ம பார்க்குறோம் வெளியில் வேலை செய்கிற இடத்துல அப்படின் போது நம்மளுக்கு நல்ல மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஹஸ்பண்டு புள்ள பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ஸ்கூல் போய் அங்கே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் மீட் பண்ணுறது, வேலைக்கு போகிறதுன்னு அவங்க நல்லா மைண்டை ஃப்ரெஷ் ஆக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. பட் நான் அப்படி கிடையாது. இந்த வீடு, இந்த 4 சோத்துக்குள்ளே தான் என்னோடய வாழ்க்கையே.
அப்பப்போ யூடியூப் வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு லீவ் இருக்கும். பிள்ளைக்கு பார்த்திங்கன்னா 3 நாள் இருக்கும். பட் அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் தான் வீட்டை விட்டு வெளியில் கூப்பிட்டுட்டு போகிறது, வெளியில் போய் சும்மா மால்லாம் சுற்றி பார்க்குற மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள், அந்த அடுத்த ஒரு வாரத்துக்கு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கணும். இதில் வேற நம்மளை பார்த்து சிலதுங்க பொறாமப்படுதுங்கங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவளுக்கு என்ன வெளிநாட்டில் இருக்கிறா, ஜாலியாக ஃபேமிலியோடு இருக்கிறா, இவளை மாதிரி நம்மளால் இருக்க முடியலையே, இவளை மாதிரியே நம்ம எல்லாமே செய்யணுமே அப்படி இப்படின்றது. இங்கே வந்து இருந்து பார்த்தா தாங்க தெரியும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. யாரும் யாரை மாதிரியும் இருக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும், அவங்களுக்கு ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கணும். நம்ம அவங்கள பார்த்து நம்ம அவங்கள மாதிரி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதே குழியில் போய் நம்மளும் விழணும், அவங்க எந்த பெரிய குழியில் விழுறாங்களோ அதே குழியில் போய் நம்மளும் விழுவோன்ட்டு நம்மளை பார்த்து அதுங்க இப்படிலாம் நினைக்குதுங்க. என்ன சொல்கிறது? இங்கே வந்து இருந்து வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் அப்படின்றது. இதில் வேற ஃபினான்ஷியல் வேற, நம்ம சம்பாதிக்கிறதுல பாதி வந்து நம்ம வெளிநாட்டிலேயே பாதி செலவு பண்ணிட்டு மீதி கால்வாசியை தான் வந்து நம்ம சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். இதில் பாதி பேர் வேற சொல்லுவீங்க, எதுக்குங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, பேசாமல் ஊருக்கு வாங்க, பணம் நிறையா சேர்த்து வைக்கலாம், பணம் காசு நகைன்னு நல்லா சூப்பராக இருக்கலாம், எதுக்கு நீங்கள் போய் அங்கே செலவும் பண்ணிக்கிட்டு அங்கே இவ்வளோ கஷ்டமும் பட்டுட்ருக்கீங்கன்னு கேட்கலாம். பணம் காசுன்றது எப்போ வேணால் நம்ம சம்பாரிச்சிக்கலாம். அந்த மாதிரி நம்ம இந்த ஊரை இந்த உலகத்தை விட்டு போகும்போது பணம் காசை வாரி நம்ம தலையில் வச்சுக்கிட்டு போக போகிறது கிடையாதுங்க. வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை இப்போ மிஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். என்ற வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வயசாகுது, அவர் ஒரு 60 வயசில் ஊருக்கு வராருன்னு வச்சுக்கோங்க. நான் இப்போ அங்கே இருக்கிறேன். அப்போ இந்த வாழ்க்கையெல்லாம் நாங்கள் எப்போங்க வாழ்கிறது சந்தோஷமாக ஃபேமிலியாக? பணம் காசை மட்டும் எடுத்துக்கிட்டு அவர் ரிட்டையர் ஆகி வரும்போது அதை பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என்னத்தை வாழ முடியும் அந்த 60 வயசில் குச்சி எடுத்து ஊனிக்கிட்டு? அதனால் கஷ்டமோ நஷ்டமோ ஏதோ ஒன்றா வாழ்ந்துட்டு போவோமே அப்படின்றதுக்காக தான் வந்து இங்கே ஹவுஸ் ஒய்ஃபாக செட்டில் ஆனது. சில நேரம்லாம் ஏன் டவுன் ஆகுறேனே தெரியாதுங்க. திடீர்னு மூஞ்சி அப்படியே சுருங்கி போயிடும். என்ற வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போயிட்டு வந்து, என்ன இது முகம் இப்படி வச்சுருக்கோம், ஏன் உம்முன்னு இருக்குன்னு கேட்பாரு. எனக்கே தெரியாது ஏன் நான் இவ்வளோ டிப்ரெஷனில் மூஞ்சை இப்படி சுருக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியாதுங்க. ஒரு கட்டத்தில் புரியவும் புரியாது ஏன் நம்ம இப்படி இருக்கோம், ஏன் இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ ஒரு கட்டத்தில் நானே முடிவு பண்ணேன், இந்த மாதிரி சும்மா நம்மளே டிப்ரெஷனாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது, நிம்மதியாகவே இல்லை அப்படின்றதெல்லாம் இனிமேல் நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி போகுது, ஏன் வேலைக்கு போகல, வேலைக்கு போனால் தான் வந்து சந்தோஷமாக இருக்க முடியுமா, வேலைக்கு போகாமலே சந்தோஷமாக இருக்கலாம். இனிமேல் வந்து நம்ம அந்த ஓவர் திங்க் பண்ணுறது, ரொம்ப டவுன் ஆகுறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. இது எல்லாத்தையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறத்துலேருந்து இப்போது ஒரு இதெல்லாம் இந்த கதையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷமாக நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய சுச்சுவேஷன்ஸும் என்னோடய லைஃப்பில் மாறி மாறி வந்துக்கிட்டு இருந்ததுங்க.
நிறைய நிறைய ஃபேஸ் பண்ணேன். ஸோ இப்போது ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து கரண்ட் சுச்சுவேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏன் இப்படி depression மைண்டு ப்ரெஷராக இருக்குது, ஊருக்கு போக முடியல, இதை பற்றி ஏன் நம்ம நினைக்கிறோம், ஓவர் திங்க் ஏன் பண்ணுறோம், ஏன் வேலைக்கு போகலன்னா என்ன பிரச்சனை, வேலைக்கு போகலனாலுமே நம்ம நல்லா தான் சந்தோஷமாக தானே நம்மளை வீட்டுக்கார் வச்சுருக்காரு. ஸோ அதனால் நம்ம நல்லாவே இருப்போம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி நான் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன எடுத்து வச்சேன்னா, நல்ல ட்ரெஸ் பண்ணுறதுங்க. வீட்டில் இருந்தாலுமே சரி, நல்லா தலை சீவி, ஐலைனர் எல்லாமே போட்டு நல்லா சூப்பராக செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறது. அதுவே வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். ஒரு புது லைஃப், நல்லா சூப்பரான லைஃப் ஸ்டார்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா வந்து செல்ஃப் க்ரூம் பண்ணுறீங்க. சும்மா வீட்டில் தானே இருக்கிறோம், ஏதோ அப்படியே இருப்போம், தலை சீவாமல் இருப்போம், அது பண்ண மாட்டோம் இது பண்ண வேண்டாம் அப்படிலாம் இல்லை. சூப்பராக நல்லா செல்ஃப் க்ரூம் பண்ணுறது. அதுக்கப்புறம் சாமி நல்லா கும்பிடுறது, நல்ல ஒரு வத்தி ஏற்றி வச்சு நல்லா நல்லா வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகையாக நல்லா பக்திமயமாக இருக்கிறது, நல்ல ஒரு வைப் கொடுக்குது. ஸோ அதனால் சாமி நல்லா கும்பிடுறது. அதுக்கப்புறம் அந்த பழைய ப்ராப்ளம்லாம், பழைய நினைவுகள், பல ப்ராப்ளம்லாம் இருக்கும்ல லைஃப்பில், நம்ம கல்யாணம் ஆனதுலேருந்து அதுலேருந்து என்னென்னத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணணுமோ அதெல்லாம் பற்றி நினைக்க வேணாம். Past is past, இதுக்கப்புறம் ஃப்யூச்சர், இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் நம்ம நல்ல லைஃப்பை நம்மளை கொண்டு போகணும். இந்த ப்ரெஷர் வந்து நம்ம முகத்தில் அப்படியே இருந்துச்சு வச்சுங்களேன், அது அப்படியே வந்து நம்மளோட ஃபேமிலி சந்தோஷத்தில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி என்ன ஆகும், நம்மளோட சந்தோஷம் எல்லாமே அப்படியே குறைஞ்சி போய் எல்லாருக்கிட்டேயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுற மாதிரி, புள்ளைக்கிட்ட எரிஞ்சு விழுறது, புருஷன்கிட்ட எரிஞ்சு விழுறதுன்னு இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அதனால் இனிமேல் அந்த ஓவர் திங்கிங்கே வேண்டாம். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்ல சூப்பராக ஜாலியாக புள்ள குட்டின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வாக்கிங் போகிறது, கொஞ்சம் பாதி வாக்கிங் போனாலுமே வந்து நம்மளுக்கு நல்ல மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சில டைம் நைட்லலாம் தூங்கவே மாட்டேங்க. ஒரு நைட்டு 4 மணி வரைக்கும் முழிச்சிருப்பேன். தூக்கமே வராது, ஏனே தெரியாது. கண்ணை மூடினாலே அப்படியே தூக்கமே வராது. ஏன் தூக்கம் வரல அப்படின்ட்டு யோசித்தேன். அதாவது ஓவர் திங்கிங், அதுலேயுமே ஓவர் திங்கிங். ஸோ அதனால் என்ன பண்ணேன், நல்லா வாக்கிங் போகிறது. ஒரு 3-4 ரவுண்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது, அங்கே என்ன பண்ணுவேன், நல்லா வாக்கிங் போவேன். அது மாதிரி இந்த பகல் நேரத்தில் தூங்க மாட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நல்லா வாக்கிங் போகிறது, தூங்காமல் இருக்கிறது எல்லாம் சேர்த்து வச்சு இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா நைட்டு நல்ல தூக்கம் வருது. இந்த பழைய நினைவுகள், ஓவர் திங்க்லாம் பண்ணுறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா என்னோடய ப்ரெஷரை நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் குழந்தைங்களோட பேசி சிரித்து விளையாடுறது, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் இப்போ தீபாவளி பொங்கல்லாம் ஊரில் கொண்டாட முடியலையே அப்படியே அப்போல்லாம் சோகமாக இருப்பேன். இப்போ என்ன பண்ணுறது, தீபாவளி பொங்கல் எல்லாமே நான் இப்போ வீட்டில் கொண்டாட ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா நம்ம பிள்ளைக்கு வந்து நம்மளோட இந்த ஃபங்க்ஷன்லாம் தெரிய மாட்டேங்குது நம்ம இங்கே கொண்டாடாததுனால. முன்னாடிலாம் ஒரு 5 வருஷமாக பார்த்திங்கன்னா நான் தீபாவளி பொங்கல்லாம் எதுவுமே கொண்டாடவே மாட்டேன். அப்படியே தீபாவளியா பொங்கலா ஓகே அப்படின்னு சும்மாவே நார்மலாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 2-3 வருஷமாக நல்லா தீபாவளி பொங்கல் நியூ இயர்னு எல்லாமே இங்கே நம்ம எப்படி இந்தியாவில் கொண்டாடுவோமோ அதே மாதிரி இங்கே யூஏஇலையும் ட்ரெஸ் எடுத்து என்னென்ன சாமிக்கு படைக்கணுமோன்ட்டு எல்லாமே வச்சு இப்போ எல்லாமே நான் கும்பிட ஆரம்பிச்சிட்டேன், செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தீபாவளி, பொங்கல் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம வெளிநாட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது நம்மளே நம்ம பூஸ்டப் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம செஞ்சால் தான் உண்டு. இல்லை எனக்கு ஒரே இதாக இருக்குது அப்படி இருக்குன்ட்டு அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் அப்படியே தாங்க உட்காந்துட்ருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்மளோட லைஃப்பை நல்லா இந்த மாதிரி கொண்டுட்டு வரணும், புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் வந்து என்னோடய depression, ப்ரெஷர், ஹெட்டேக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது மாறிக்கிட்டு இருக்குது என்னோடய லைஃப்பில். நான் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதுதாங்க என்னோடய housewife ஸ்டோரி. எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எங்கே கிளம்பிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பிறந்த நாளுங்க. அவங்க வந்து துபாயில் சும்மா ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்காக தான் ட்ரெஸ்ஸு, பேகு, மேக்கப்பு எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலர் குர்த்தி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேட்சிங்காக வந்து இப்போ பேகு தேடிக்கிட்டு இருக்கேங்க. பிளாக் கலர் பேக் எடுத்துகிட்டு போகலாமா இல்லை ஸ்லிங் பேக் மாதிரி எடுத்துகிட்டு போகலாமான்ட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த லெதர் பேக் தாங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ட்ரெஸ்ஸுக்கும் அதுக்கும் நல்லா மேட்சிங்காக இருந்துச்சு பிளாக்கோட கம்பேர் பண்ணும்போது. இந்த பேக் பார்த்தீங்கன்னா நான் ரெட் டேக்கில் வாங்கினேங்க. இதோட வயசு வந்து 7 வருஷம் ஆகுது. ஆனால் பியலை எதுவுமே இல்லை, இன்னமும் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச பேகு இதுதான். தூக்கி போடவும் எனக்கு மனசு வரல. லைட்டாக ஃபேடான மாதிரி இருக்குது ரொம்ப வருஷம் ஆனதுனால. இருந்தாலுமே இன்னும் நல்லாவே இருக்குது. அதனால் அதுதான் இப்போ எடுத்துகிட்டு போக போகிறேன். என் பொண்ணுக்கு வந்து ஒரு பர்பிள் கலர் கவுன் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சீரம் வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் அப்பப்போ கமெண்ட் பண்ணுறாங்க, ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு வாட்டி பியூட்டி பார்லருக்கு ஹேர் கட் போயிருந்தப்போ அப்போது அந்த சிஸ்டர் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க இந்த சீரம் ஸ்டெரெக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அப்போலேருந்து இந்த சீரம் தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ ரீசெண்டாக ஊருக்கு போயிருந்தப்போ கூட இது வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான், 125 ரூபாயோ என்னமோ தான். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் பயங்கரமாக சிக்கு விழும். ஏன்னா நான் வந்து ஸ்கூட்டி ஓட்டுவேன்னா அப்போ என்னோடய ஹேர் பயங்கரமாக சிக்கு விழும். அப்போ இந்த சீரம் தான் யூஸ் பண்ணிட்டு போவேன். ஒரு சிக்கு விழாதுங்க, நல்லா இருக்கும். நல்லா தலை குளிச்சுட்டு வந்து லைட்டாக மேலே தடவி விட்டுட்டோம்னாலே ஒரு 5-6 நாளைக்கு அப்படியே இருக்கும், சிக்கே விழாது ஹேரு. ரொம்ப பெரிய முடி வச்சுருக்கவங்களும் ஈஸியாக வந்து இந்த சீரம் யூஸ் பண்ணி சிக்கெலாம் உடச்சிக்கலாம். ஸோ அப்புறம் இந்த வாட்டி ஊர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா மெபலின் பிராண்ட்லேருந்து ஃபவுண்டேஷன், காம்பேக்ட் பவுடரு, அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் 3 ஷேட்ஸு 3மே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே நம்ம வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர ப்ரைஸுங்க மெபலின்லாம் கம்பேர்டு டு நம்ம ஊர். அதனாலேயே நான் இந்த வாட்டி பல்காக வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஐ ஷேடோவே பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேங்க, கலர் கலராக. இதெல்லாம் என் பொண்ணுக்கு வாங்கினது. எல்லாம் வாங்கி வைப்பேன், ஆனால் யூஸே பண்ண மாட்டேன். அப்பப்போ இதை மாதிரி வருஷத்தில் ஒரு 3 டைம் 4 டைம் எடுத்து வைக்கிறது, அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பியூட்டிஷியன் அக்கா தான் சொல்லியிருந்தாங்க.
இப்போ நம்ம ஷேடு ஃபவுண்டேஷன் இருக்குல்ல, அது கூட அடுத்த ஷேடு இருக்குது பாருங்கள், அந்த ஃபவுண்டேஷனையும் சேர்த்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கலருக்கு அடுத்த கலர் ஒன்று இருக்குல்ல, அது நம்ம கலரோட ஃபவுண்டேஷன், அதுக்கு அடுத்த கலரில் கொஞ்சம் திக் கலரில் உள்ள ஃபவுண்டேஷன், இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணி நம்ம ஃபேஸில் போடும்போது ரொம்ப ஓவராக அப்படியே பளிச்சுன்னு இல்லாமல் கரெக்டாக ஃபேஸ்க்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போல் நானும் நம்ம இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்து இப்போ இங்கே யூஸ் பண்ணுறேன். சூப்பராக இருக்குங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஷேட்ஸ் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். பட் இப்போ அந்த ஷேடும் சேர்த்து யூஸ் பண்ணும்போது இப்போ நல்லா முகம் வந்து ரொம்ப அப்படியே ஓவராக பவுடர் அப்பி பூதம் மாதிரி இல்லாமல் நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து நெயில் ஆர்ட் பண்ணுறது, ஐப்ரோ த்ரெட்டுன்னு பண்ணுறது, இதெல்லாம் வந்து இங்கே கடைக்கெலாம் போகிறது கிடையாதுங்க. ஏன்னா இங்கே பயங்கர பைசா. ஊர்லேருந்து ஒரு வாட்டி பண்ணிட்டு வர்றது தான், மீதி எல்லாமே நாமளே பண்ணிக்கிறது. இதை பாருங்கள், ஐப்ரோ பண்ணுறதுக்கு எல்லாமே நான் இந்த ஸ்டிக்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் மேக்கப்புக்கு இந்த பேஸ் க்ரீம் வந்து பான்ஸ் ஒயிட் பியூட்டி தாங்க யூஸ் பண்ணுறேன். அதுவுமே நல்லா இருக்குது. என்னோடய ஃபேவரட் வந்து பான்ஸ் ஒயிட் பியூட்டி தான். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் வந்து என்னோடய மேக்கப் ப்ராடக்ட். இதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுறது. அப்பப்போ யூஸ் பண்ண மாட்டேங்க, எப்போயாவது தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் வாங்கி மட்டும் வச்சுக்குவேன். Foundation, compact powder, lipstick, eyeliner, eyebrow pencil, அதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷஸ்ஸு, அப்புறம் மஸ்காரா எல்லாமே இருக்குது. அவ்வளோதாங்க, vlog முடிஞ்சது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளிநாட்டில் ஒரு housewife ஆக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட depression, ப்ரெஷர் எல்லாத்தையும் குறைக்கிறதுக்கு என்னென்னலாம் வேலை பண்ணுவீங்க, எப்படிலாம் உங்களை பூஸ்டப் பண்ணிக்குவீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.